வணக்கம் நேயர்களே, இரவு நேரத்திற்கான ஐரோப்பிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். லண்டனிலிருந்து நியூயார்க் வரை வெறும் 29 நிமிடங்களில் செல்லலாம். எலான் மஸ்க் புதிய திட்டம். சுவிஸில் வீதியோரமாக சென்ற பாதசாரிகளை மோதிய கார். பிரான்சில் A26 நெடுஞ்சாலையில் விபத்து, சிறுவர்கள் உள்ளிட்ட மூவர் பலி. உக்ரைனை இரவோடு இரவாக மொத்தமாக உலுக்கியெடுத்த ரஷ்யா. வெளிநாட்டு தொழில் வல்லுநர்கள் ஐரோப்பிய ஒன்றிய நீல அட்டை பெறுவதை எளிதாக்கும் ஸ்வீடன். ஜெர்மன் மருத்துவமனையில் 3000 பேருக்கு உணவு தயாரிக்கும் ரோபோ. உக்ரைனில் மின்சார விநியோகம் துண்டிப்பு. பிரித்தானியாவை தாக்க இருக்கும் கடும் பனிப்பொழிவு. இனி விரிவான செய்திகள். லண்டனிலிருந்து நியூயார்க் வரை வெறும் 29 நிமிடங்களில் செல்லலாம். எலான் மஸ்க் புதிய திட்டம். அமெரிக்காவில் டொனால்டு ட்ரம்ப் மீண்டும் ஜனாதிபதியாக தெரிவாகியுள்ள நிலையில் டெஸ்லா நிறுவனர் எலான் மஸ்க் முன்னெடுக்கின்ற கனவு திட்டங்கள் பல செயல்பாட்டுக்கு வரும் என்று நம்பப்படுகிறது. டொனால்டு ட்ரம்ப் இரண்டாவது முறையாக அமெரிக்க ஜனாதிபதியாக தெரிவாகியுள்ளார். இதனை அடுத்து தமது அமைச்சர்களை தெரிவு செய்யும் பணிகளை அவர் முன்னெடுத்து வருகிறார். இதனை அடுத்து டோகி என்ற செயல்திறன் அமைப்பை உருவாக்கி அதற்கு டெஸ்லா உரிமையாளர் எலான் மஸ்க் மற்றும் இந்திய வம்சாவளி தொழிலதிபரும் அரசியல்வாதியுமான விவேக் ராமசாமியை தலைவராக ட்ரம்ப் நியமித்துள்ளார். இந்த நிலையில் தமது ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தின் கனவு திட்டமான எர்த் டு எர்த் விண்வெளி பயண திட்டம் விரைவில் நடைமுறைக்கு வரும் என மஸ்க் அறிவித்துள்ளார். சுவிஸில் வீதியோரமாக சென்ற பாதசாரிகளை மோதிய கார். பெர்லினில் உள்ள கானோல்ஃபிங்கனில் நேற்று மாலை 6:30 மணியளவில் கார் மோதி பாதசாரதி ஒருவரும் குழந்தையும் காயமடைந்தனர். வீதியோரமாக நடந்து சென்றவர்கள் மீதே கார் கட்டுப்பாட்டை இழந்து மோதியதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த சம்பவத்தில் குழந்தை மோசமான காயங்களுக்கு உள்ளாகியதாகவும் ஆணொருவர் காயமடைந்ததாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இருவரும் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். மற்றும் ஒரு பாதசாரதி காயமின்றி தப்பியுள்ளார். பிரான்சில் A26 நெடுஞ்சாலையில் விபத்து, சிறுவர்கள் உள்ளிட்ட மூவர் பலி. பிரான்சில் சனிக்கிழமை பிற்பகல் 2 மணி அளவில் A26 நெடுஞ்சாலையில் இடம்பெற்ற விபத்தொன்றில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த மூவர் கொல்லப்பட்டனர். பதுக்கிளை மாவட்டத்தினை ஊடறுக்கும் நெடுஞ்சாலையிலேயே இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. இரு மகிழுந்துகள் ஒன்றுடன் ஒன்று மோதி விபத்துக்குள்ளானது. இதில் 42 வயதுடைய பெண் ஒருவரும் அவருடைய 10 மற்றும் 8 வயதுடைய பிள்ளைகளும் சம்பவ இடத்திலேயே பலியாகியுள்ளனர். இரண்டாவது மகிழுந்தில் பயணித்த 52 வயதுடைய நபர் காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்.
உக்ரைனை இரவோடு இரவாக மொத்தமாக உலுக்கி எடுத்த ரஷ்யா. உக்ரைனின் மின்சார அமைப்புகள் மற்றும் குடியிருப்பு பகுதிகள் மீது ரஷ்ய ராணுவம் இதுவரை இல்லாத மிகப்பெரிய தாக்குதலை முன்னெடுத்துள்ளது. ரஷ்ய ஏவுகணை தாக்குதல் நடத்த இருப்பதாக இரு நாடுகளும் கூறியதை அடுத்து அண்டை நாடான போலந்து ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை தனது விமானப்படையை தயார் நிலைக்கு கொண்டு வந்தது. குறித்த தாக்குதல் சம்பவத்தை உக்ரைன் ஜனாதிபதி உறுதி செய்துள்ளார். மொத்தம் 120 ஏவுகணைகள் மற்றும் 90 ட்ரோன்கள் ஏவப்பட்டுள்ளதாக சர்வதேச செய்தி சேவையான ராய்டர்ஸ் தெரிவித்துள்ளது. ஆனால் அதில் சுமார் 140 எண்ணிக்கையை உக்ரைனின் வான் பாதுகாப்பு படைகள் வீழ்த்தியதாக செலன்ஸ்கி கூறியுள்ளார். தெற்கு உக்ரைனில் மைக்கலோவ் பகுதியில் ரஷ்ய ட்ரோன் தாக்குதலில் 2 பேர் கொல்லப்பட்டனர். மேலும் 2 குழந்தைகள் உட்பட 6 பேர் காயமடைந்துள்ளனர். எதிரி திட்டமிட்டே எங்கள் மின்சார அமைப்புகள் மீது தாக்குதல் தொடுத்துள்ளார். துரதிருஷ்டவசமாக அவர்கள் இலக்கை தவறவிட்டுள்ளனர் என்று செலன்ஸ்கி சமூக ஊடக பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். வெளிநாட்டு தொழில் வல்லுநர்கள் ஐரோப்பிய ஒன்றிய நீல அட்டையை பெறுவதை எளிதாக்கும் ஸ்வீடன். ஸ்வீடன் விரைவில் வெளிநாட்டு நாடுகளில் இருந்து அதிக தகுதி வாய்ந்த நிபுணர்கள் நாட்டின் ஐரோப்பிய ஒன்றிய நீல அட்டை பெறுவதை எளிதாக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த ஆண்டு நவம்பர் 27ஆம் திகதி ஸ்வீடன் பாராளுமன்ற உறுப்பினர்கள் முன்மொழிந்த மாற்றங்கள் குறித்த உரையை பெறும். அவை ஐரோப்பிய ஒன்றிய நீல அட்டை உத்தரவுக்கு செய்யப்பட வேண்டும். மேலும் நவம்பர் 28 அன்று சட்டம் வாக்கெடுப்புக்கு செல்லும். பாராளுமன்ற உறுப்பினர்களால் முன்மொழியப்பட்ட மாற்றங்கள் பாராளுமன்றத்தால் அங்கீகரிக்கப்பட்டால் புதிய விதிகள் ஜனவரி 1, 2025 முதல் நடைமுறைக்கு வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இம்மாத இறுதியில் பாராளுமன்றத்திற்கு வரும் புதிய விதிகள் ஸ்வீடனின் ஐரோப்பிய ஒன்றிய நீல அட்டை வெளிநாட்டு உயர் தகுதி வாய்ந்த தொழிலாளர்களுக்கு மிகவும் கவர்ச்சிகரமானதாக மாற்றுவதை நோக்கமாக கொண்டுள்ளது. ஐரோப்பிய ஒன்றிய நீல அட்டையின் புதிய சட்டம் அங்கீகரிக்கப்பட்டால் அடுத்த ஆண்டு முதல் ஸ்வீடன் ஆவணத்திற்கு தகுதி பெறுவதற்கான குறைந்தபட்ச சம்பள தேவையை குறைக்கும் புதிய முன்மொழியப்பட்ட விதிகளின்படி சம்பள தேவை தற்போதைய 1.5 மடங்கு மொத்த சராசரி சம்பளத்திலிருந்து 1.25 மடங்காக குறைக்கப்படும். ஜெர்மன் மருத்துவமனையில் 3000 பேருக்கு உணவு தயாரிக்கும் ரோபோ. ஜெர்மன் மருத்துவமனை ஒன்றில் ரோபோ ஒன்று 120க்கும் அதிகமான வகை உணவுகளை சமைத்து அசத்துகிறது. மனிதர்களின் உதவி இல்லாமலேயே நாளொன்றுக்கு 3000 பேருக்கு உணவு தயாரிக்கிறது அந்த ரோபோ. மருத்துவமனை இயக்குநரான டேனியல்லாவிடம் இது என்ன ஆட்குறைப்பு நடவடிக்கையா என்று கேட்டால், இல்லை, இரவு பகல் என பாராமல் உழைத்துக் கொண்டிருக்கும் மருத்துவமனை ஊழியர்களுக்கு கண்ட நேரத்துக்கு உணவு சமைத்துக் கொடுக்க வேண்டியிருக்கும். ஆனால் அதற்கு சரியான ஆட்கள் கிடைப்பதில்லை. அதனால் தான் இந்த ரோபோவை பயன்படுத்துகிறோம் என்றார். இதற்கிடையில் அந்த ரோபோ தயாரிக்கும் உணவை சாப்பிடும் மருத்துவமனை ஊழியர்களும் உணவை ஆகா ஓஹோவென புகழ்கிறார்கள். ஆக பணியாளர் தட்டுப்பாட்டுக்கு ரோபோக்கள் தான் தீர்வா என்னும் கேள்வியும் எழுந்துள்ளதை மறுப்பதற்கில்லை.
உக்ரைனில் மின்சார விநியோகம் துண்டிப்பு. உக்ரைனின் எரிசக்தி அமைப்பான DTEK Kyiv வட்டாரத்திலும் கிழக்கில் உள்ள மற்ற 2 பகுதிகளிலும் மின்சார விநியோகம் துண்டிக்கப்பட்டிருப்பதாக அறிவித்திருக்கிறது. உக்ரைனின் மின்கட்டமைப்பு மீது ரஷ்யா மிகப்பெரிய ஆகாய தாக்குதலை மேற்கொண்டதாக அதிகாரிகள் கூறினர். கீவ், ஸ்லோவியன்ஸ்க், டொனெட்ஸ்க் ஆகிய பகுதிகளில் காலையில் வெடிப்புகள் கேட்டதாக செய்தி நிறுவனம் ஒன்று கூறியுள்ளது. ஏவுகணைகளையும் வானூர்திகளையும் கொண்டு ரஷ்யா நடத்தும் ஆகாய தாக்குதல்களால் உக்ரைனின் எரிசக்தி உற்பத்தி ஆற்றலில் பாதி அளிக்கப்பட்டு விட்டதாக உக்ரைனிய அதிபர் வோலோடிமிர் செலன்ஸ்கி கூறினார். உக்ரைனில் பனிக்காலம் நெருங்கும் வேளையில் நாட்டின் எரிசக்தி கட்டமைப்பை சீரமைக்க உதவி வேண்டும் என அவர் கூறியுள்ளார். பிரித்தானியாவை தாக்கியிருக்கும் கடும் பனிப்பொழிவு. பிரித்தானியாவின் பல பகுதிகள் பனி மற்றும் பனிக்கட்டி எச்சரிக்கையை எதிர்கொண்டுள்ளன. பிரித்தானியா குளிர்காலத்தின் கடுமையான தாக்கத்தை எதிர்நோக்கியுள்ள நிலையில் நாட்டின் வானிலை ஆய்வு மையமான மெட் அலுவலகம் பல பகுதிகளுக்கு பனி மற்றும் பனிக்கட்டிக்கான மஞ்சள் எச்சரிக்கையை விடுத்துள்ளது. தெற்கு ஸ்கொட்லாந்தின் பெரும்பகுதி, வடகிழக்கு இங்கிலாந்து, யார்க்ஷயரின் பகுதிகள் மற்றும் வடமேற்கு இங்கிலாந்தின் பகுதிகள் உட்பட லங்காஷயர் மற்றும் கம்பிரியாவை உள்ளடக்கிய பகுதிகளில் திங்கள் காலை 10 மணி முதல் செவ்வாய்க்கிழமை காலை 10 மணி வரை இந்த கடுமையான வானிலை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. வடக்கு ஸ்கொட்லாந்து பகுதியில் ஞாயிற்றுக்கிழமை மாலை 4 மணி முதல் திங்கட்கிழமை காலை 11 மணி வரை பனி மற்றும் பனிக்கட்டிக்கான தனி எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மெட் அலுவலகம் உயர்ந்த பகுதிகளில் கணிசமான பனிப்பொழிவு ஏற்படும் என எச்சரித்துள்ளது.